ஹாய் கைஸ், பிரபல நடிகருடைய பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அதாவது டாக்டர் திவ்யா satyaraj இவங்க மருத்துவமனையை பற்றி ஒரு புகார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவாக பேசி போட்டிருக்காங்க. அதாவது ப்ரைவேட் செக்டாரை பற்றி தான், எல்லா மருத்துவமனையும் கிடையாது, ஒரு சில மருத்துவமனை அப்படின்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பேஷண்ட் உள்ளுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தேவையில்லாத விஷயம் நிறையா வந்து பண்ணி அவங்ககிட்ட இருந்து காசை வந்து எடுக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறாங்க ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில். அதாவது பார்த்திங்கன்னா தேவையில்லாத எம்ஆர்ஐ ஸ்கேன், தேவையில்லாத எக்ஸ்ரே, தேவையில்லாத மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயத்த அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பேஷண்ட்டு நார்மலானதுக்கு அப்புறமும் ஒரு ரெண்டு நாள் அப்சர்வேஷன் அப்படின்ற பேரில் அவங்கள பெட் சார்ஜ் பண்ண வச்சு அதுக்கப்புறம் அவங்ககிட்ட வந்து காசு வந்து வாங்குறாங்க. நிறைய பேரோட மக்களோட நம்பிக்கை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ரைவேட் மருத்துவமனைக்கு போனால் கண்டிப்பாக நமக்கான கரெக்டான சிகிச்சை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லபடியாக ஆரோக்கியமாக வெளியே வந்துடும் வாய்ப்பு அதிகமாக இருக்குன்றதுக்காக தான் எல்லாருமே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகிறாங்க. அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சில மருத்துவமனைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயத்த பண்ணிகிட்டு இருக்காங்க. ட்ரீட்மெண்ட் வந்து தேவையில்லாமல் நிறைய விஷயத்த பண்ணி அவங்க கிட்டேருந்து வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் பண விரக்தி பண்ணுற அளவுக்கு மைண்ட் செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனால் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக செலவாகும்ன்ற ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வந்துட்டாங்க. அந்த வகையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தேவையில்லாமல் நிறைய ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்குறன்ற பேரில் செக்கப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. செக்கப்புக்கு புது புது பேரும் வச்சுட்டு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய தகவல் வந்து பார்த்திங்கன்னா இவங்க அந்த video பேசி போட்டிருக்காங்க. ஸோ இதனால் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில மருத்துவமனை பேஷண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன தேவையோ அது மட்டும் கொடுத்தாலே போதும், தேவையில்லாத டெஸ்ட்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து கண்டிப்பாக நிறைய மருத்துவமனையில் நடந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதனால சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு ரீசனுக்காக போயிருப்போம், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளட் செக்அப் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஃபுல் பாடி செக்அப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹாஸ்பிட்டலில் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் நமக்கு என்ன தேவையோ அது மட்டும் அவங்க பண்ணாவே போதுமானது அப்படின்ற விஷயம் நமக்கும் தெரியணும். அது இல்லாமல் எடுக்கிற அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஆனஸ்ட்டாக இந்த துறைக்கு என்ன மாதிரி இருக்கணுமோ அப்படி வந்து அவங்க வேலை செய்ய வேண்டியதுன்றது கட்டாயம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மேல் இடத்துலேருந்து கொடுக்கக்கூடிய ஒரு சில ப்ரெஷரால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி பேஷண்ட் கிட்ட இருந்து வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக செக்கப்பும் எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. பட் இந்த விஷயம் மாறணும் அப்படின்னு சொன்னால் நமக்குமே தெரியணும் எதுக்காக இந்த விஷயம்லாம் எடுக்கிறாங்க, எதனால இதெல்லாம் நம்ம எடுக்கக்கூடாதுன்ற விஷயம். அது தெரிஞ்சாவே நம்ம வேணாம்னு சொல்லும்போது கண்டிப்பாக நம்மளை தாண்டி அவங்க எடுக்க போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் இவங்களும் கொஞ்சமாச்சும் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரியோ இல்லை கொஞ்சமாச்சும் பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொன்னால் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்குன்ற விஷயம் தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல வருது. ஸோ இதை தான் வந்து பார்த்திங்கன்னா பிரபல சினிமா நடிகருடைய மகள் அதாவது திவ்யா satyaraj பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை பதிவு பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து கேட்கறதுக்கு கண்டிப்பாக உண்மையான விஷயம் தான், இவங்க போல்டாக பேசுறதுன்ற விஷயமே. ஏன்னா ப்ரைவேட் செக்டாரில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயத்தை வந்து இப்படி வெளியே வந்து ஓப்பனாக சொல்கிறது பெரிய பெரிய ஆட்கள் கிடையாது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இவங்க வந்து பாராட்டலாம். இந்த மாதிரிலாம் விஷயம் நடந்து தான் இருக்குது. ஸோ மக்களே நீங்களும் கொஞ்சம் உஷாராக இருங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இந்த செக்கப்லாம் எதுக்கு தான் எடுக்கிறாங்க என்ன அப்படின்ற விஷயத்த நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் கண்டிப்பாக வேணாம்னா நீங்கள் வேணாம் தான் சொல்லி ஆகணும். ஸோ அந்த விஷயத்துக்கும் அவேராக இருந்து இந்த விஷயத்தை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோக்கான கருத்து உங்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் வேறு ஒரு தகவலோட அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you, bye.